இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய தினத்திலே நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய திருப்பாடல் 128, இறைவசனங்கள் 1 முதல் 6 முடிய இருக்கக்கூடிய இறைவசனங்கள். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடலுடைய தலைப்பானது ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பதன் பயன்களாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன என்ன பயன்களை நாம் பெற்றுக்கொள்கிறோம்? எவர் ஒருவர் ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கிறாரோ அவர்கள் நிறை வாழ்வை முதலிலே பெற்றுக்கொள்கிறார்கள். அதோடு சேர்த்து தனித்துவமாக அல்ல, குடும்பத்தோடு சேர்ந்து அவருடைய குடும்பம் முழுவதுமாக இறைவனால் ஆசீர்வதிக்கப்படுகிறது என்பதைத்தான் இந்த திருப்பாடல் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இந்த திருப்பாடலில் இருக்கக்கூடிய இறை வசனங்களாக நாம் பார்க்கின்ற பொழுது 1, 2, 4, 5 ஆகிய இறை வசனங்கள் அனைத்து ஒன்றாக சேர்ந்து ஒருமித்த கருத்தை கொண்டதாக அமைந்திருக்கிறது. என்ன கருத்து என்று நாம் பார்க்கின்ற பொழுது, ஆண்டவருக்கு அஞ்சி அவரது வழியில் நடக்கின்றவர்கள் பேறு பெற்றவர்கள். ஆக முதலாவதாக ஆண்டவர் கொடுக்கக்கூடிய இறை வார்த்தை, ஆண்டவருக்கு அஞ்சி நாம் நடக்க வேண்டும். எவர் ஒருவர் ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கிறாரோ அவர்களை ஆண்டவர் தாமே ஆசீர்வதிக்கிறார். அஞ்சுவதோடு மட்டுமல்லாமல் எவர் ஒருவர் அவரது வார்த்தையை கேட்டு நடக்கிறார்களோ அவர்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். ஆக இரண்டு கடமைகளை ஆண்டவர் இன்று நமக்கு தருகிறார். முதலாவது, நாம் ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போம். இரண்டாவது, அவரது வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்க நாம் முயற்சி செய்வோம். இது இரண்டையும் செய்கின்ற பொழுது நாம் இறைவனால் நிறைவாக ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களாக நாம் மாறுகிறோம். உதாரணத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் விவிலியத்திலே பல உதாரணங்கள், அதாவது நீதிமொழிகள் புத்தகம் 1வது அதிகாரம் 7வது இறைவசனம், நீதிமொழிகள் புத்தகம் 9வது அதிகாரம் 10வது இறைவசனம், திருப்பாடல் 111 10வது இறைவசனம். இந்த மூன்று வார்த்தைகளும் நமக்கு எதை மையப்படுத்துகிறது என்றால், ஆண்டவர் பற்றிய அச்சமே ஞானத்தின் தொடக்கமாக அமைந்திருக்கிறது. ஆண்டவரை பற்றிய அச்சமே ஞானத்தின் தொடக்கமாக அமைந்திருக்கிறது. ஆக நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருக்கு அஞ்சி நடக்க நாம் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அஞ்சுவதோடு மட்டுமல்லாமல் இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கக்கூடிய மக்களாகவும் இருக்க வேண்டும் என்று திருப்பாடல் நம்மை ஆழமாக சிந்திக்க அழைப்பினை கொடுக்கிறது. உதாரணத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் விவிலியத்திலே நிறைய பேரை நாம் பார்க்கலாம். எவரவர் ஆண்டவருக்கு அஞ்சி ஆண்டவரது வார்த்தையை கேட்டு நடந்ததனால் பேறு பெற்றவர்களாக ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களாக மாறினார்கள் என்பதற்கு உதாரணங்கள் பல இருக்கின்றன. உதாரணத்திற்கு ஆபிரகாம், ஈசாக், யாக்கோப், லோத், மோயிசன், யோசுவா. அரசர்களாக நாம் பார்க்கின்ற பொழுது சவுல், தாவீது, சாலமோன் மற்றும் இறைவாக்கினர்களாக நாம் பார்க்கின்ற பொழுது இசையாஸ், எரேமியா, எசேக்கியேல், ஒசேயா. புதிய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கின்றோம் அன்னை மரியாள், யோசேப்பும், ஸ்நாபக அருளப்பர், சக்கரியாஸ், எலிசபெத். இப்படியாக எல்லோருமே ஆண்டவருக்கு அஞ்சி நடந்திருக்கிறார்கள், அவரது வார்த்தையை கேட்டு நடந்திருக்கிறார்கள். எனவே ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதித்திருப்பதை நாம் பார்க்கிறோம். மற்றுமாக இருக்கக்கூடிய இறைவசனங்கள் 3 மற்றும் 6. இவை இரண்டு இறைவசனங்களும் ஒருமித்த கருத்தை கொண்டதாக இருக்கிறது. எதை மையமாக வைத்திருக்கிறது? இதோ நாம் தனிப்பட்ட முறையிலே ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கின்ற பொழுது, ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கின்ற பொழுது, அவரது வார்த்தையை நாம் கேட்கின்ற பொழுது தனிப்பட்ட முறையில் மட்டும் நாம் ஆசீர்வதிக்கப்படுவது மட்டுமல்ல, மாறாக குடும்பத்தாரோடு எவர் ஒருவர் ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கிறார்களோ, எவர் ஒருவர் இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிறார்களோ அவர்களது குடும்பத்தார் அனைவரையும் ஆண்டவர் தாமே ஆசீர்வதிக்கிறார். அதை தான் இந்த இறை வசனம் கூறுகிறது. உமது இல்லத்தில் உமது துணைவியார் கனி தரும் திராட்சை கொடி போலவும். ஆண்டவர் எவர் ஒருவர் ஆண்டவருக்கு நஞ்சு நடக்கிறார்களோ அவர்களது குடும்ப தலைவியையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். அவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? கனி தரும் திராட்சையை கொடி போல இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவருடைய பிள்ளைகள் எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெறுகிறார்கள்? அவர்கள் ஒன்றாக கூடி உண்கின்ற பொழுது அந்த பிள்ளைகள் ஒலிவ கன்றுகள் போல இருக்கிறார்கள். ஆக இரண்டு உதாரணத்தில் ஆண்டவர் தருகிறார். ஒன்று கனி தரும் திராட்சை கொடி, இரண்டு ஒலிவ கன்றுகள். ஆக இரண்டுமே விவிலியத்தில் ஒப்பிட்டு கூறக்கூடிய அந்த இரண்டு பொருட்களுமே, ஒன்று திராட்சை, இன்னொன்று ஒலிவ கன்றுகள். இரண்டுமே வளமையை குறிக்கக்கூடிய ஒன்று, வளமையை குறிக்கக்கூடிய ஒன்று. ஆக ஆண்டவர் உமது குடும்பத்தாரை, உனது மனைவி மற்றும் பிள்ளைகளை நிறைவாக ஆசீர்வதித்து அதிகமான கனி தரக்கூடிய கனிகளை போன்று, ஒலிவ கன்றுகளை போன்று, பிறருக்கும் பலன் தரக்கூடிய அந்த பயன்களை போன்று அவர்களையும் மாற்றுகிறார், அவர்களையும் ஆசீர்வதிக்கிறார். எனவே நீ கடவுளுக்கு அஞ்சி நடந்ததனால் உமது பிள்ளைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார், உமது மனைவியாரையும் ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார். எல்லா வளமையாலும் அந்த குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார் என்ற கருத்தை தான் இந்த திருப்பாடல் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எனவே இயேசுவில் பிரியமானவர்களே, நம்மை நாம் சிந்தித்து பார்ப்போம். நாம் இறைவனுக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்கிறோமா? இறைவனுக்கு அஞ்சி நடக்கிறோமா? அவரது வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிறோமா? எவர் ஒருவர் அவர் வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிறார்களோ அவர்களது குடும்பத்தாரோடு ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதிப்பதை தான் இந்த திருப்பாடல் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எனவே நாம் இறைவனை பார்த்து ஜெபிப்போம். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ எவர் ஒருவர் ஆண்டவருக்கு அஞ்சி அவரது வார்த்தையை கேட்டு நடக்கிறார்களோ அவர்களை ஆண்டவர் தாமே அவருடைய குடும்பத்தாடு இணைத்து ஆசீர்வதிப்பதை நாம் பார்க்கிறோம். எனவேதான் திருப்பாடல் 128 6வது இறைவசனம் கூறுகிறது, உம் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பீராக. நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதித்து உனது குடும்பம் முழுவதையும் இதோ வரக்கூடிய அந்த மக்கள் அனைவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார் என்ற ஒரு வார்த்தையை சொல்லி இந்த திருப்பாடல் முடிவதை நாம் பார்க்கிறோம். இனி இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. எப்பொழுது நாம் இறைவனுக்கு அஞ்சி அவரது வார்த்தையின்படி நடந்து இறை ஆசிரை பெற்றுக்கொள்கிறோமோ அப்பொழுது இறைவன் பிள்ளைகளாக நாம் மாறுகிறோம். ஆமேன்.